இங்கே பாருங்க, நம்ம உடலில் பஞ்சபூத உறுப்புகள் இருக்குன்னு சொன்ன இல்லைங்களா, அதனுடைய டயக்ராம் இதுதாங்க. நம்ம நிறையா சாமி இடத்தெல்லாம் பார்த்துருப்போம், பூஜை ரூமெல்லாம் இது மாதிரி நட்சத்திரம் போட்டு 5 முனைகள் போட்டு நட்சத்திரம் போட்டு அதில் என்னவோ எழுத்துக்கள்லாம் எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. அதெல்லாம் காரணம் இதுதாங்க. இங்கே மண்ணீரல் இதுதான் வயிறில் இருக்குது. இங்கே தான் நம்ம சாப்பிட்ற ஆகாரம் தான் பிரம்மன்னு சொல்கிறாங்க. இந்த ஆகாரமானது இங்கே சக்தியாக மாற்றப்படுது. எங்கள் மண்ணீரலில் சக்தியாக மாற்றி, இது நான் சொல்கிறது எல்லாமே சக்தி ஓட்டம். நேராக இங்கே சிறுநீரகத்துக்கு போகுதுங்க. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், சிறுநீரகத்துக்கு போயிட்டு மூணாவது இருதயத்துக்கு போகுதுங்க. இருதயத்துக்கு போயிட்டு நாலாவதாக நுரையீரலுக்கு வருதுங்க. நுரையீரலுக்கு வந்து கடைசியாக கல்லீரலுக்கு போகுதுங்க. இந்த இதுதாங்க, இந்த 5 தாங்க நம்ம பஞ்சபூத சக்திகள் வந்து நம்ம உடம்புல இது போல் ரொட்டேட் ஆகுதுங்க, தொடர்ந்து ரொட்டேட் ஆகுதுங்க. நம்ம உடம்புல இந்த 5 வந்து முதன்மை உறுப்புகளுங்க. இந்த 5 முதன்மை உறுப்புகள் நான் தெளிவாக சொல்கிறேன். அதுவும் கூட 7 துணை உறுப்புகளுங்க. மொத்தம் 7 5 12 உறுப்புகளுங்க நம்ம உடம்புல உள் உறுப்புகளுங்க. இப்போ ஃபஸ்ட்டு மந்திர போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த 5க்கு சொல்லிடுறேன். இந்த 5 உறுப்புகள்னு சொல்கிறேன் இல்லையா, இந்த 5ஐ வச்சு தாங்க 5ல் நிறையா இருக்குங்க. பஞ்ச பாண்டவர்கள், 5 இலக்கணம், 5 திணைகள், அது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இப்படி எல்லாம் 5ல் வருதுங்க. அதே போல் நம்ம கை காலில் 5 விரலுங்க. இன்னும் இதில் நிறையா இருக்குது, கொஞ்சம் ஞாபகம் இல்லை எனக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த 7 துணை உறுப்புகள் வருது இல்லைங்களா, அந்த 7ல் பார்த்தீங்கன்னா சப்த சிந்து, சப்த சுரங்கள், சப்த சப்தனா 7, பெண்ணின் 7 பருவங்கள், பூவின் 7 பருவங்கள், இன்னும் அது மாதிரி அதில் ஒரு 7 நிறையா முக்கியமானது வருதுங்க. இந்த 7 5 கூட்டினீங்கன்னா 12ங்க. இந்த நம்ம உடலில் இருக்கிற இந்த முக்கியமான 12 உறுப்புகள் இருக்குங்க. இது கூட 5, இன்னொன்று அப்புறம் அடுத்த பதிவில் சொல்கிறேன். இந்த 12 உறுப்புகள் தாங்க நம்ம உடம்புல 24 மணி நேரத்தில் ஒவ்வொரு உறுப்பும் 2-2 மணி நேரம் வேலை செய்யுதுங்க. நாம் எங்கோ நம்ம வேலையை பார்க்குறோம், அது வேலையை அது பார்க்குதுங்க. ஒவ்வொரு 2 மணி நேரமும் ஒவ்வொரு உறுப்பினுடைய ஆதிக்கம் நம்ம உடம்புல 2 மணி நேரங்க. அப்போ இந்த 12 உறுப்புகள், 12 உறுப்புகளினுடைய இதில் மூளை வராது, மூளை கணக்கில் வராது. இந்த 12 உறுப்புகளினுடைய 2-2 மணி நேரம் நம்ம உடம்புல இயங்குற நேரம்.
12 2 24. அதே தாங்க 12 ராசிகள்ங்க. 12 ராசிகள். அதே போல் இந்த பூமியை அந்த நான் சொன்னேன் இல்லையா முதல்ல, அது டிஎன்பிஎஸ்சி பாடத்துக்கு சொன்னேன். அந்த 12 ராசிகள் பூமியை சுற்றி வர்ற 24 மணி நேரத்தில் ஒவ்வொரு ராசியும் 2 மணி நேரம் ஆதிக்கம் செலுத்துதுங்க. அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் 2 மணி நேரம், 12 2 24. இந்த ராசிகள் 12 2 24க்கும் நம்ம உடம்புல இருக்கிற 24 மணி நேரத்துக்கு இந்த 12 உறுப்புகளுக்கும் சம்பந்தம் இருக்குங்க. அது எப்படி சம்பந்தம்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் இந்த வான்வெளியில் காற்று மூலியமாக இருக்கிற அந்த பஞ்சபூத சக்திகள் மூலியமாக தாங்க. இந்த 7 5 12, இந்த 12 உடல் உறுப்புகள், அதுக்கு அடுத்தது 12 ராசிகள், இது எல்லாமே நம்மளை வந்து இன்னும் நிறைய அதை நல்லா டீப்பாக தெரிஞ்சவங்க பார்த்தா துல்லியமாக கணிக்கிறாங்க. நம்ம வாழ்க்கை, நம்ம வாழ்நாள், நம் எதிர்காலம், நாம் எப்படி இருப்போம், எல்லாத்தையுமே வந்து நம்மளுடைய பிறப்பு, நம்மளுடைய இறப்பு எல்லாத்தையுமே கணிக்கிறாங்க. உடல் இயக்கத்தையும் துல்லியமாக சொல்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியணுங்களா, நான் வந்து ஒரு வைத்திய, அதாவது உடம்பு சரியில்லைன்னு ஒரு சித்த வைத்தியர்கிட்ட போனாங்க. அவர் வந்து என்னுடைய ஜாதகத்தை எடுத்து வாங்கினாருங்க. அவர் ரொம்ப ரிஷிகேஷ்லாம் போய் வந்தவர். அவர்கிட்ட தான் நான் அதெல்லாம் கற்றுக்கினேன். அவர் என்ன பண்ணார், என் ஜாதகத்தில் என் பிறந்த நேரத்தை வச்சு என்னுடைய உடல் இந்த தன்மை அப்படின்னு சொல்கிறாருங்க. இது இதெல்லாம் இருக்கும், இந்த ராசி நீ, இந்த லக்கணம் நீ, இந்த நேரத்தில் பிறந்தது, இதெல்லாம் வச்சு என்னுடைய உடல் ஃபங்க்ஷன், என்னுடைய உடல் உள் உறுப்புகளின் ஃபங்க்ஷனை அவர் கரெக்டாக சொல்கிறார். நான் எதுவுமே அவர்கிட்ட சொல்லலை. இது போல் அப்புறம் அவர்கிட்ட நான் ஒரு 5 வருஷம் இதை கற்றுக்கிறதுக்காக அவர்கிட்ட நான் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கினேன் அவர்கிட்ட. அவர் தான் இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுத்தாரு. அவர் ரிஷிகேஷ்லாம் போனவர், பெரிய சித்த வைத்தியர், பெரிய மகான் அவர். அதனால் இதில் இன்னும் நிறையா இருக்குது. இதெல்லாம் நான் இதெல்லாம் கற்று ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னே இதெல்லாம் கற்றுக்கினேன். அதனால் இதில் இன்னும் நிறையா இருக்குது, நிறையா விஷயங்கள் இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறதுனா, இந்த யோகான்றதுலாம் நாம் வந்து ஒரு மேல்மட்டமாக போயிடும். என்னடா கையை காலை அசைக்கிறதுனால என்ன நம்மளுக்கு வந்துட போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க. அது இந்த யோகாசனன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த 5 உறுப்புகள், இதனுடைய துணை உறுப்புகள் 7, இந்த ஐந்தையும் இயக்கிறது தாங்க யோகா. யோகா, அப்புறம் வர்மம், இதெல்லாம் வந்து நம் வாழ்க்கையில் முக்கியமானது.
நம் உடல் உறுப்புகளை இயக்கிறதன் மூலியமா இந்த சக்தி ஓட்டங்க, நம்ம இங்கிலீஷ் வைத்தியத்தில் தான் ரத்த ஓட்டம் ரத்த ஓட்டம்ன்றாங்க. இந்த மாற்று மருத்துவம் ஹோமியோபதியாக இருக்கட்டும், அக்குபஞ்சராக இருக்கட்டும், சித்த வைத்தியமாக இருக்கட்டும், எல்லாமே இந்த சக்தி சக்தின்னு சொல்கிறாங்க. நம்ம சிவன் பார்வதி சக்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வச்சு தாங்க ஒரு பெரிய ஒரு சாப்டருங்க இது. இதுதான் மெய்ஞானம்னு சொல்கிறாங்க. இதுதான் இதில் போனோம்னா நம்ம இதில் முழுசாக தெரிஞ்சோம்னா நாம் இந்த உலகத்தில் இருக்க மாட்டோம், நம்ம வந்து எங்கேயோ தெய்வ பிறவி ஆகிடுவோங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இருக்குது. நம்ம அந்த நிலையெல்லாம் நமக்கு தேவையில்லை. இது மாதிரி இந்த 5 உறுப்புகள் கூட துணை உறுப்புகள் 7, 12 உறுப்புகளை நாம் வந்து சீராகவே இயக்கத்தில் இருக்கணுங்க. நம்ம உடலில் வந்து சக்தி ஓட்டமும் ரத்த ஓட்டமும் தடைபடுறதுக்கு காரணம் என்னன்னா இயக்கம் இல்லாமல் இருக்கிறது தான். இந்த ஃபங்க்ஷன், அந்தந்த உறுப்புகள் வந்து ஃபங்க்ஷன் ஆகணும். இது என்னென்ன சொல்கிறாங்கன்னா, இந்தந்த ஒவ்வொரு உறுப்புக்கும் ரிசர்வ் எனர்ஜி, ரிசர்வ் எனர்ஜினா இருப்பு சக்தி. இந்த மண்ணீரல்னா அதுக்கு இருப்பு சக்தி இருக்கணும், சிறுநீரகம்னா அதுக்கு வந்து ரிசர்வ் எனர்ஜி இருக்கணும், கல்லீரலுக்கு ரிசர்வ் எனர்ஜி இருக்கணும், ரிசர்வ் எனர்ஜி இருப்பு சக்தி இருக்கணும். ஒவ்வொரு உள் உறுப்புகளுக்கும் போதுமான இருப்பு சக்தி அது அதுக்கிட்ட இருந்ததுன்னா நம்ம உடம்புல எந்த வியாதியும் வராதுன்றாங்க. இந்த உறுப்புகளுடைய இருப்பு சக்தி குறையும் போதுதான் இதனுடைய ஃபங்க்ஷன் வந்து குறையுது. ஃபங்க்ஷன் குறையும் போது தான் நம்மளுக்கு வியாதி தொந்தரவு ஏற்படுது அப்படின்னு தான் மாற்று மருத்துவம் எல்லாம் சொல்கிறாங்க. இது வந்து இனிஷியல் ஸ்டேஜ், இது இயங்குது, ஸ்லோவாக இயங்குதுலாம் அதுதான் நாடி பரிசோதனை. அதே போல் நாடி பரிசோதனை பார்த்தீங்கன்னா இந்த இடது மணிக்கட்டுல அது நாடி பரிசோதனை சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் தெரியும் அது. அதில் இந்த இடது மணிக்கட்டில் 6 உறுப்புங்க, வலது மணிக்கட்டில் 6 உறுப்புங்க, மொத்தம் 12 உறுப்புங்க. இந்த 12 உறுப்புகளை இந்த மேலே 3 விரலை வச்சு லேசாக பிடிச்சா 3 உறுப்புகள் கண்ட்ரோல், கொஞ்சம் அழுத்தி பிடிச்சா அது ஒரு 3 உறுப்புகள் கண்ட்ரோல். இடது கையில் 6 ஆச்சுங்களா? அதே மாதிரி வலது கையில் 3 விரலை வச்சு லேசாக பிடிச்சா 3 உறுப்புகள், கொஞ்சம் அழுத்தி பிடிச்சா 3 உறுப்புகள். அப்போ 6 6 12 உறுப்புகள்ங்க. இந்த 12 உறுப்புகளை தான் ஃபங்க்ஷனை வச்சு அந்த நாடி துடிப்பை வச்சு எது வீக் ஆகுது, எது ஸ்ட்ராங் ஆகுது, எதுன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அதில் கொஞ்சம் கைதேர்ந்த வைத்தியர்லாம் அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. இது எல்லாமே 12 தான். அதே போல் அந்த 7 + 5 என்ற சிஸ்டத்தெல்லாம் இயங்குதுங்க. அப்புறம் எங்கே சொல்ல வந்தேன் நான், இந்த இருப்பு சக்தி குறையும் போது தான் உறுப்புகளுக்கு நமக்கு தொந்தரவு ஏற்படுகிறது. இந்த தொந்தரவுகள் என்பது ஆரம்ப காலகட்டங்க. இந்த ஆரம்ப காலகட்டத்திலே நாம் இதை இயக்கி இல்லை இது வேண்டிய ஒவ்வொரு உறுப்புக்கும் பலத்தை கொடுத்துட்டோம்னா நம்ம உடலில் நோய் வராதுன்றாங்க. ஆனால் ஆங்கில வைத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இதில் ஆரம்ப கட்டத்தில் இதை வந்து கண்டுபிடிக்க முடியல அவங்களால. இது ஆரம்பத்தில் சோர்வடைஞ்சு அது இயக்கத்தை குறைச்சி அது மேலும் மேலும் பலகீனம் அடைந்து கெட்டு போன பிறகு கெட்டு போகுது. ஒன்று கெட்டு போச்சுன்னா ஒன்று சுருங்கும், இல்லைன்னா வீங்கும். அதாவது ஒரு உறுப்பு கெட்டு போகுதுன்னா ஒன்று சுருங்கும், இல்லைன்னா வீங்கும். அந்த ஸ்டேஜில் தான் அவங்க பரிசோதனை மூலிமா ஸ்கேனு, எக்ஸ்ரே இது மூலிமா வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இறுதி கட்டத்தை அந்த உறுப்பானது கெட்டு போன பிறகுதான் இது டேமேஜ் ஆயிடுச்சு, உங்கள் மண்ணீரல் வீங்கி போச்சு, கல்லீரல் வீங்கி போச்சு, கல்லீரல் சுருங்கி போச்சு, கல்லீரலில் உங்களுக்கு வந்து சுத்தமாக இது இல்லை அப்படின்னு இனிஷியலில் தான் பாதிக்கு மேற்பட்ட பிரச்சனை வந்த பிறகு தான் ஆங்கில முறையில் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் இந்த நாடி பரிசோதனையில் நம்ம தொந்தரவு வச்சே வந்து ஹோமியோபதிலாம் வந்து நம்ம ஒரு தொந்தரவு வச்சு வந்து க்யூர் பண்ணுறாங்க. அதுவும் சக்தியின் அடிப்படையில் தான். அதே போல் நம்ம அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர் எல்லாமே அவங்களும் மின்காந்த ஊசி மூலிமா இந்த சிஸ்டம் எல்லாமே அக்குபஞ்சர் சிஸ்டம் தான். இதில் வந்து அவங்க வந்து சக்தியை தூண்டி குணப்படுத்துகிறாங்க. நம்ம இயற்கை முறையில் இந்த யோகா பண்ணுவதன் மூலிமா இந்த 5 உறுப்புகளை துணை உறுப்புகளையும் இயக்கி அவங்க இதை குணப்படுத்துகிறாங்க. சரி, இதுவே 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வேறு ஏதாவது நான் யோசித்து வச்சேன்னா ஒரு நல்ல பாயிண்ட் இருந்ததுன்னா உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த பகுதியில் பார்ப்போம்.